மக்களை பாருங்கள், எவ்வளவு பனி கொட்டி இருக்குன்னு பாருங்கள். எங்களோட தபால் பெட்டி தான். தபால் பெட்டியெல்லாம் மூடி கொட்டிட்டுது. இந்த பனியை தள்ளினவர் வானத்தில் இருந்து வந்து எங்களுக்கு அரசாங்கத்தால் வந்து தள்ளுறது. அவர் வந்து இந்த வடிவா பனியை தள்ள இல்லை. இனி கடிதம் போட வாராள் வந்து அதுக்குள்ளால வரையில அது அப்போ கொஞ்சம் துப்புரவாக்கணும். எங்களோட ஒழுங்கை பாருங்க, தள்ளி விட்டுருக்கிறார், நல்ல வடிவாக தள்ளி விட்டுருக்கிறார். சினோ காடாக கிடக்குது. என்னென்றால் ஒவ்வொரு காலம் இந்த காலத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி, இருபத்தாறாம் தேதியிலிருந்து முதலாம் தேதி மட்டும் இந்த நியூ நியூ இயர் ரெசல்யூஷன் எழுதுறேன்னு சொல்லி நம்மல்லோ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அந்த புதிய ஆண்டுக்கான தீர்மானம். அந்த தீர்மானம் எழுதும்போது அந்த வணிகம் செய்வோம், இந்த வணிகம் செய்வோம், அடுத்த நிலைக்கு போவோம், அப்படியெல்லாம் மனசு வெளிப்படையாக சொல்கிறது செய்கிறது. ஆனால் உண்மையாக ஆள் மனதுக்கு இல்லை, எங்கட அடி மனசுக்குள்ள இருக்கும். அடே அடுத்த விண்டர் வர்றதுக்கு இல்லை, அடுத்த மேரி வர்றதுக்கு இல்லை, இந்த நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடி தப்பிடணும், எங்களை ஊருக்கு போயிடணும் என்று சொல்லி அடி மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அது ஒரு கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால், அது குடும்பம், குழந்தை குட்டி, வேலை, அப்படியான நிறைய விஷயங்களால் இங்கேயே கட்டிப்பிடிச்சு கொண்டிருக்க வேண்டி இருக்குது. அது உண்மைதான். என்ன தெரியல வந்து தொடக்கிட்டேன், அப்போ ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் அப்படி அந்த ஆள் மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்தை செய்து முடிச்சிடணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசையும் இருக்குது. ஏனென்றால் சும்மா சொல்லி கொண்டு இருந்துட்டு அது நிறைவேறாமையே பொட்டிக்குள்ளே போயிடுவோமோன்னு சொல்லி ஒரு கவலை நம்மகிட்ட இருக்குது. அப்போ அதனால் மக்களே வந்து வாழ்கிறது வந்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் எல்லாருக்கும் அதை தான் சொல்கிறது. ஆனால் நான் அதை செய்யலைன்ற கவலை ஒன்று எனக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த நாட்டை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னால் உடனே எல்லாத்தையும் பூட்டி கட்டி போட்டு போயிடலாம். அது பிள்ளைகள பள்ளிக்கூடம், அது இது குடும்பம் குட்டி அந்த எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கும். புலம்பெயர்ந்து கொஞ்சம் காலம் இருக்க விட்டுட்டா தேசிக்கெல்லாம் வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் போய் அகதியாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் கூடி தங்களுக்கு இந்தி இந்தியன் குடியுரிமையை வாங்கி தாங்க, நாங்கள் அங்கே இருக்கிறோம், திரும்பி போயில்லைன்னு கூடி கேட்கினமாக்கள் அகதி கேம்புக்குள்ளே ஒரு இதுவும் இல்லாமல். அப்போ எங்களுக்கு இங்கே குடியுரிமை தந்து எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு பிரச்சனை இருந்தாலும் தாய கனவோடு தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு இந்த நாடு வந்து எங்களுக்கு நாங்கள் தான் இருக்க ஓமன்னு சொன்னாலும் இது ஒத்து வராது மக்களை. ஏனென்றால் குளிர், இந்த நாடே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மனிதன் வாழ்கிறதுக்கு ஏற்ற நாடு இல்லை. கொஞ்ச காலம் இப்போ முந்தின பூர்வீக குடிகளப்ப இருந்தவ தானே நாங்களும் இருக்கலாம்னு சொன்னால் அவையில் வந்து இந்த டொரண்டோ என்ற அந்த பேரே வந்து மீட்டிங் பிளேஸ், அதாவது கனடாவில் டொரண்டோன்றது இந்த மக்களினுடைய இங்கே இந்த இது பூர்வீக குடிகளினுடைய மொழியில் வந்து டொரண்டோண்டா அதுக்கு இந்த பேர் வந்து மீட்டிங் பிளேஸ்ன்றதான் பொருள். அப்போ இங்கே வந்து அவையில் சந்திச்சிருக்கணும். பிறகு அவையில் குளிர் ஆ கூட முதல் இருக்கும்போது நான் நினைக்கிறேன் வந்து வேட்டையாடுறது அப்படியெல்லாம் செய்துட்டு அவ தாங்கள் அங்கால குளிர் குறைஞ்ச வான்கூவர் அப்படியான பகுதிகளுக்கு போயிருவினம் போல இருக்குது. மற்றது அவையில் உங்களுக்கு தெரியுமா, வேண்ட வாழ்க்கை முறை வேறு, அந்த எஸ்கிமோவர் மாதிரி பனியில் வீடு கட்டி கூடி இருக்கிறார்கள்லாம் இருக்கிறார். அப்போ எங்களுக்கு அப்படியான அந்த உடம்புகள் தாங்காது. எங்களுக்கு எங்களோட உடம்பு வந்து அதாவது உடம்போ எங் உடம்போ உயிரினமோ வந்து அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பார்த்துருப்போம் நாங்கள் இந்த சூழலியல் ஆராய்ச்சியாளர்கள், எக்காலஜி, மற்றது ஜோலஜி அப்படியான ஆட்கள், பாட்னி இதுகளெல்லாம் விலங்கியல், தாவரவியல் படித்தாக்களுக்கெல்லாம் இது சம்மந்தமாக கூட தெரியும். அப்போ அதனால் வந்து இந்த நாடு வந்து எங்களுக்கு நிரந்தரமாக இருக்க முடியாது. இருந்தால் வாழ்க்கையில் கொஞ்சம் காலம் போயிடும். அதுவும் இப்போ உலகமயமாக்கல்ல முழுக்க இறந் இயந்திரமயமாக்கப்பட்டு எல்லாம் சாப்பாடுகளும் பெட்டி சாப்பாடுகளும் சூடாக்கி சாப்பிட்றதுகளும் நிறைய வேதியியல் பொருட்கள், ரசாயன விய பொருட்கள் எல்லாம் போட்ட விஷயங்களாக வந்துட்டுது. அதால் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே இருக்கிறதுக்கு, அதாவது எங்களுடைய இரண்டாம் தலைமுறை அதுகளுக்கு சில நேரம் கடந்து நாங்கள் அவைய ஒரு இது இல்லாத சமூகமாக போயிடுவோம். ஒரு தொடர்ச்சி இல்லாமல் அவர்களில் வந்து எங்களோட தலைமுறையின் பேர் சொல்ல முடியாமல் வேறறுந்த சமூகமாக கூடி போயிடுவோம்ன்றதில் கவலை இருக்குது. அவையில் நல்லா தமிழ் பேசினம், தமிழ் கதைக்கினம், தமிழ் சாப்பாடு சாப்பிடினம், கோயிலுக்கு போயினம் எல்லாம் நடந்தாலும் இப்படியான சிக்கல்கள் எங்களோட மனங்களில் கவலையாக தான் இருக்குது. அப்போ நன்றி மக்களே, வாழ்தல் இனிது. இன்றைக்கு கொஞ்சம் அன்றைக்கு நான் சொன்னதை விட இன்றைக்கு கொஞ்சம் மாறி இருக்குது. சுழியத்துக்கு கீழே ரெண்டு பாகை செல்சியஸில் இருக்குது இன்றைக்கு. அண்டையான் மாதிரி நான் சொன்னேன்ல, மூத்திரம் பெஞ்சா அது பனிக்கட்டியாக போகிற நிலையில் இன்றைக்கு இல்லை. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூட வருது. இப்போ காலங்கள் மாறிக்கொண்டு தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த இப்போ இந்த ஆகலம் ஃப்ரீசிங் டெம்பரேச்சர்ன்னு சொல்லி சொல்லி இல்லை, பூஜ்ஜியத்துக்குள்ள பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சுன்னு போகும்போது வெளியில் நிற்க இயலாது. அதே நேரம் எங்களுக்கு உடம்புல எல்லாம் பலருக்கு முந்தி விழுந்த பழைய நோக்கள் அதுகள் இதெல்லாம் இருந்தால் அதுகளெல்லாம் இப்போ இரவு படுக்கை இல்லாமையே உளைய நோக தொடங்கிடும். அப்போ இதுகள் வந்து எங்களோட நாடுகளில் வராது. அப்போ இந்த கனத்த நாட்களில் சில பேருக்கெல்லாம் இப்போ இந்த கடல் அலையெல்லாம் பொங்கும்போது மூளையில எல்லாம் சிக்கல் வர்ற இதுகளெல்லாம் இருக்குது. அப்போ உடலுக்கும் இந்த புவிக்கும் வந்து நிறைய சம்பந்தம் இருக்குது மக்களே. நன்றி, வணக்கம், வாழ்தல் இனிது.